பொன்னி சக்தி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ சக்தி தூங்கி எழுந்துக்கிறாரு. என்னங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாம், எங்கே போய் குளிக்க போகிறீங்க? நீங்கள் பாத்ரூம் இங்கே இருக்குது, இங்கே குளிக்கிறீங்களா இல்லைனா அங்கே தண்ணியில் போய் குளிக்கிறீங்களா அப்படி. ஏன் நான் தான் சூப்பராக போயிட்டு அங்கேயே குளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நடந்து போகிறாங்க. என்ன பொன்னி, உங்கள் வீட்டுக்கார அடுத்த நாளே வர வச்சுட்ட போல இருக்கு, நேற்று நீ வந்த நாங்கள் கேட்டோம் உடனே வர வச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், எங்கள் பொன்னி ரொம்ப ரொம்ப நல்ல பொன்னி, நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சரி இங்கே எங்கேயாவது வந்து கடை இருக்கா, போயிட்டு ப்ரஷ்ஷு பேஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. உடனே பொன்னி சொல்கிறாங்க, இங்கே எங்கேயும் கடைலாம் கிடையாது, ஒன்பது மணிக்கு தான் திறப்பாங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வேப்பங்குச்சி இருக்குல்ல அதை எடுத்து ப்ரஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. ஐயோ வேப்பங்குச்சிலையா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்லிட்டு இருக்காரு. வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேப்பங்குச்சி எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ப்ரஷ் பண்ணிகிட்டே வராரு. வர வழியில எல்லாருமே கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. ஜெயா வீட்டு வாசல்ல நின்று எல்லாருமே சேர்ந்து போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ உள்ளே வந்து கொடுக்குறாரு ஒரு நோட்டீஸ், என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. இதுவா, இது வந்து லாயர்கிட்ட இருந்து வந்திருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நோட்டீஸ்? இல்லை மான நஷ்ட வழக்க போட்டிருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி, இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் யோசிக்கிறாரு. நீ சொன்ன இல்லம்மா, அதுக்கு தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இனிமேல் என்னால் பாடவே முடியாத போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த நடந்த எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பண்ணி சக்தி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. ஓ இதெல்லாம் வேற பண்ணிட்டு இருக்காங்களா, இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நினச்சி கூட பார்க்கலையே. சரி இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணியே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி யோசிச்சுட்டே இருக்காரு. அப்போ சக்தி சொல்கிறாரு, அவன் கெட்டவனு நாம நிரூபிச்சுட்டா மட்டும் போதும், இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கிட்ட சொல்றாரு. எப்படி நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு, நீ என்ன பண்ற, உன்னால ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கிட்ட கேட்குறாரு. கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேங்க, என்னால் இந்த பிரச்சனை சரியாகும்னா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. நாம ரெண்டு பேரும் சென்னைக்கு போயிட்டு அங்கே வந்துட்டு ஒரு ரூம் எடுத்து தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வராரு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு ஒரு ரூம்ல தங்க வைக்கிறாரு. இந்த ரூம்ல இருங்க, உங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. இங்கே பாரு பொன்னி, இங்கே வந்துட்டு நம்ம தங்கியிருக்கோம், இங்கே இருந்து தான் அந்த ஆள் வீட்டுக்கு நீ போக போற. போயிட்டு ஒரு கேமரா, இந்த இது எப்படி இருக்கும்னா நீ என்னென்ன பேசுகிற இது எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆகிடும், அதை கொண்டு வந்துட்டா போதும், அவன் கெட்டவனு கண்டிப்பாக நம்ம நிரூபிச்சிடலாம், அதுக்கு நீ ஒரு நல்ல ட்ரெஸ்லாம் நல்லா பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே நான் பண்ணுறேங்க, தைரியமாக இருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் தைரியமாக இருப்பேன், அந்த தூயநாதனை கண்டிப்பாக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அதே மாதிரி சூப்பராக ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு காரில் வராங்க. வந்தவொடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு சக்தி. இங்கே பாரு, இதுதான் கேமரா, இதை எடுத்துகிட்டு போ, அவன்கிட்ட போய் பேசு, அவன் கண்டிப்பாக ஏதாவது ஜோர் மாதிரி பேசுவான், அப்போ கரெக்டாக எல்லாமே நீ வீடியோ எடுத்துக்கோ, அது ஒன்று போதும், இவன் கெட்டவன் நம்ம நிரூபிச்சிடலாம், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. நான் இருந்தாலும் உன் கூட தான் இருக்கேன், நீ பயப்படாத போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ரூமுக்கு போகிறாங்க. போனோடனே என்ன இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு நம்மளை தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஆ வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாரு. எல்லாமே பார்க்குறாரு. இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வா வா என் வீட்டுக்கு வந்துட்டு நீ டான்ஸ்லாம் ஆடாமல் போகக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அப்படியே கட்டாயப்படுத்தி தூயிடாதான் டான்ஸ் ஆடுறாரு. என்னை விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு கேமரா கீழே விழுந்துருச்சு. ஓ நீ கேமரா எடுக்கிறதுக்காக என் வீட்டுக்கு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமரா அப்படியே காலில் போட்டு உடைக்கிறாரு. உடைச்சிட்டு நீ எப்படி இங்கேருந்து தப்பிச்சு போகிறேன்னு நான் பார்க்குறேன், நீ அவ்வளோதான், எவ்வளோ தைரியம் தான் என் வீட்டுக்கே வந்து கேமரா எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு தூயநாதன் பொன்னியை பயங்கரமாக அப்படியே.